இப்ப நம்மாழ்வார் பார்க்கும்போது என்ன சொன்னாரு?
அப்படிதான் அவர் போய், அதான் அவர் அப்படி பண்ணிட்டு இருக்கும்போது அவர் கூப்பிட்டாரு என்னைய.
ம்.
கூப்பிட்டு அதை வந்து பேசுங்க அப்படின்னாரு.
ஆ.
சரி, நான் அங்கே போய் ஒரு லெக்சர் கொடுத்துட்டு அவரோட பேசினேன்.
ஓ!
ரொம்ப நல்லா இருக்கு அம்மா, உங்களை மாதிரி ஆளுங்களை தான் வைஸ் சான்சலராக போடணும் அப்படின்னு சொன்னாரு.
ம். ஓ! ம்.
எனக்கு சொல்லி கொடுத்தது என்னன்னா, நம்ம பிஹெச்டிங்கிறது ஒரு ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் கண்டுபிடிக்கணும், அதுதான்ட்டு நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
ம்.
நம்ம நாட்டில் என்னென்ன ப்ராப்ளம் இருக்கு, நாட்டில் போய் ப்ராப்ளத்தை தேடுறத விட நான் எங்கள் வீட்டிலேருந்து யூனிவர்சிட்டி போகிறப்ப என்னென்ன ப்ராப்ளம் இருக்குன்னு பார்த்தேன். அப்போ வந்து அந்த தோல் ஷாப்பு போகிற வழியில இருந்தது ஒரே வாடையாக இருக்கும்.
ம்.
ஸோ அந்த தோல் ஷாப்பில் இருக்கிற தண்ணி, அவுட்லெட்டில் வர்ற தண்ணியை எடுத்து சைனோபாக்டீரியா போட்டு அதுவும் சில பேர் பண்ணிட்டு இருந்தாங்க.
ம். ம்.
நான் புது விதமாக எதாவது பண்ணலான்னு காயர் பித்து போட்டோன்னே காயர் பித்து சைனோபாக்டீரியா வந்து ரொம்ப நல்லா பெஸ்ட்டாக ரிசல்ட் கொடுத்தது.
ம்.
இதுக்கு வந்து புரியற மாதிரி ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, இப்போ நம்ம வீட்டில் வந்து அரிசி இருக்குது, சாப்பாடு இருக்கு.
ம். ம்.
நம்ம எதை சாப்பிடுவோம்?
ம்.
சாப்பாடை தான் சாப்பிடுவோம், அரிசி சாப்பிட மாட்டோம்.
சாப்பாடு தான் சாப்பிடணும். ம்.
அது மாதிரி இதுக்கு வந்து நைட்ரஜன் ஏற்கனவே ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு ஆக்டிவாக இருக்குது.
ம்.
நம்ம இது யூரியா போட்டோம்னா வச்சுக்கலேன், அதோட வேலையை விட்டுரும்.
ம். ம்.
இது வந்து விவசாயிகளுக்கு தெரியாது. இப்போ நம்ம நைட்ரஜனையும் போட்டுடலாம், அதாவது யூரியா போட்டுடலாம், சூப்பர் இது இது சாரி, இந்த வேற என்னென்ன கெமிக்கல் ஃபெர்டிலைசர் டிஏபி இருக்கோ அதெல்லாம் போட்டுக்கலாம்.
ம். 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 யூரியா. ம். டிஏபி. ம். ம்.
அசோலாவையும் போடுறாங்க.
ம்.
ஆனால் azolla உள்ள இருக்கிற சைனோபாக்டீரியா அதோட வேலையை செய்யாது.
ம். ஆஹா! ஆ. Azolla போட்டா. ஆ.
Azolla வந்து சைனோபாக்டீரியா வேலை செய்யாது, சுருங்கி போயிடும்.
ஆஹா! ம்.
azolla பிளான்ட்டே சுருங்கி போயிடுச்சு.
ம்.
அது வந்து என்னோட பிஹெச்டியில் நான் கண்டுபிடிச்சேன்.
ம்.
அசோலாவை ஏன் பண்றேன்னா, அந்த சைனோபாக்டீரியா வந்து azolla இலைக்குள்ள இருக்கு, அதனாலதான் அதுவுமே பண்றேன்.
ஆ. ஓ! ம். ம். பண்ணாங்க. உங்களுடைய அனுபவங்கள் சொல்லுங்க மேடம். azolla வந்து எந்த அளவுக்கு அவசியமானது?
azolla வந்து ஒரு ரொம்ப பிரமாதமான ஒரு உயிரி.
ம்.
ஸோ இது வந்து இதுக்குள்ள வந்து ஒரு சின்ன சின்ன இலைங்கெல்லாம் இருக்கும்.
ம். ஆ, ஆ.
அந்த இலைக்குள்ள வந்து சைனோபாக்டீரியா இருக்கிறது.
ஆ.
அதனாலதான் இது அது நைட்ரஜன் ஃபிக்ஸ் பண்ணது, கார்பனை ஃபிக்ஸ் பண்ணது.
ஆ, ஆ. ஓ!
அதுக்குள்ள இருந்துகிட்டு செடிக்கு வந்து நைட்ரஜன் தலை சத்து கொடுக்குது, அதுல இருந்து கார்பன் சத்தை எடுத்துக்குது.
ம். ம், ம்.
இது மாதிரி ஒரு கூட்டு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்குது.
ம். ஆஹா! ஆ, ஆ.
அதுக்கப்புறம் இது செதஞ்சு போனதுக்கு அப்புறம் அதுல இருக்கிற நியூட்ரியன்ஸ் எல்லாம் ரிலீஸ் ஆகி நெல் வயல கொடுக்குது.
ம். ம், ம்.
ஸோ இதுதான், இது வந்து புரோட்டீன் அதிகமாக இருக்கிறது, இதில் புரோட்டீன் அதிகமாக இருக்கு.
ஓ! இந்த இதுல. ஆ, ஆ.
ஸோ அதனால வந்து சுத்தமான ஒரு தண்ணியில் இதை வளர்த்து உணவா மனிதர்களுக்கு உணவானா இந்த மாதிரி கீரை மாதிரி நம்ம பக்கோடாவோ ஏதாவது செஞ்சு சாப்பிடலாம்.
ம். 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 ம்.
மாடுகளுக்கெல்லாம் கோழிக்கு தீவனமாக கொடுக்கறதுனால அதிகமான இது பால் கொடுக்கறது அதிகமாக இருக்குது, கோழியோட வெயிட்லாம் அதிகமாக இருக்குது அப்படின்ட்டு நிறையா ரிப்போர்ட் இருக்குது.
ம். ம். ம்.
ஸோ இது வந்து நெல் வயலுக்கும் போடலாம்.
இப்ப ஆ.
ஸோ அவ்வளோ இது இருக்குது. ஆனால் நான் கண்டுபிடிச்சது என்னன்னா, இந்த மாதிரி கண்டுபிடிக்கிறத விட எங்கள் யூனிவர்சிட்டிலாம் வந்து அதனால இப்போ வந்து யூனிவர்சிட்டியில வந்து கண்டுபிடிச்சது வந்து என்ன அப்படின்னா, அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டியில நிறைய பேசிக் கொஞ்சம் பண்ணுவாங்க, அப்ளைட் நிறைய பண்ணுவாங்க.
ஆ. ம். ம். ம்.
எங்க மாதிரி யூனிவர்சிட்டியில வந்து
ம்.
ஹைடெக் அந்த இது அது வெட்டி வெட்டி பார்ப்பாங்க. வெட்டி பார்க்கும்போது தான் உள்ள சைனோபாக்டீரியா இருந்ததை கண்டுபிடிச்சிட்டு தான் இதை பயன்படுத்தலாம்னு சொல்லுவாங்க.
ம். ஆ. ம்.
உடனே அவங்க அக்ரிகல்ச்சர் சயின்டிஸ்ட்லாம் இதை நம்ம வந்து நெல் வயலுக்கு போடலாம், இதெல்லாம் பண்ணலாம்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
அதுக்கப்புறம் நாங்கள் வந்து இதில் வந்து இந்த மைக்ரோஸ்கோபிக் டெக்னிக்ஸ்லாம் வந்து இந்த மாதிரி பேசிக் ஐடியாஸ்லாம் எங்கள் மாதிரி யூனிவர்சிட்டியில் கண்டுபிடிக்கிறது தான்.
ம்.
அது வந்து அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டி வந்து அப்ளைடு போயிடுவாங்க.
ம்.
இந்த பேசிக்காக நாங்கள் இதை நான் கண்டுபிடிச்சது பிஹெச்டியில் நான் கண்டுபிடிச்சது என்னன்னா, இதில் வந்து நைட்ரஜன் போட்டால் azolla எப்படி வளருது, போடலன்னா எப்படி வளருது அப்படின்னு பார்த்தோம்.
இப்போ ஆ. ம். ம். ஆ.
இதுக்கு வந்து புரியற மாதிரி ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, இப்போ நம்ம வீட்டில் வந்து அரிசி இருக்குது, சாப்பாடு இருக்குது.
ம். ம். ம்.
நம்ம எதை சாப்பிடுவோம்? சாப்பாட்டை தான் சாப்பிடுவோம், அரிசி சாப்பிட மாட்டோம்.
சாப்பாடு தான் சாப்பிடணும். ம்.
அது மாதிரி இதுக்கு வந்து நைட்ரஜன் ஏற்கனவே ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு ஆக்டிவாக இருக்குது.
ம்.
நம்ம இது யூரியா போட்டோம்னா வச்சுக்கலேன், அதோட வேலையை விட்டுரும்.
ம். ம்.
இது வந்து விவசாயிகளுக்கு தெரியாது. இப்போ நம்ம நைட்ரஜனையும் போட்டுடலாம், அதாவது யூரியா போட்டுடலாம், சூப்பர் இது சாரி இந்த வேற என்னென்ன கெமிக்கல் ஃபெர்டிலைசர் டிஏபி இருக்கோ அதெல்லாம் போட்டுக்கலாம்.
ம். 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 யூரியா. ம். டிஏபி. ம். ம்.
அசோலாவையும் போடுறாங்க.
ம்.
ஆனால் azolla உள்ள இருக்கிற சைனோபாக்டீரியா அதோட வேலையை செய்யாது.
ம். ஆஹா. ஆ. azolla போட்டா. ஆ.
azolla வந்து சைனோபாக்டீரியா வேலை செய்யாது, சுருங்கி போயிடும்.
ஆஹா. ம்.
azolla பிளான்ட்டே சுருங்கி போயிடுச்சு.
ம்.
அது வந்து என்னோட பிஹெச்டியில் நான் கண்டுபிடிச்சேன்.
ம்ஹ்ம்.
ஸோ அப்போ வந்து நைட்ரஜன்
இப்ப azolla தயாரிக்கிறதுன்னா என்ன முறை மேடம்? இப்போ ரைட்டா ஒரு சரியான முறையில azolla தயாரிக்கணும்.
ரொம்ப ஈஸியான மெத்தடு தான் அது.
ம்.
இதுக்கு வந்து சாணம், சூப்பர் பாஸ்பேட்டு சாணம் கரைச்சி அதில் ஊற்றிடுவாங்க.
தேவை. ஆ. ம்.
அந்த ரெக்ஷன் சீட்டு மாதிரி போட்டுட்டு அதில் வந்து
ம். இப்போ நெறைய பேர் வந்து நான் இயற்கையில தான் பண்ணணும் அப்படின்னு கேட்கிறவங்களுக்கு வந்து இந்த சூப்பர் பாஸ்பேட்டோ இல்ல
சூப்பர் பாஸ்பேட்டுங்கிறது ஒரு ராக் பாஸ்பேட்டு, அது கிடையாது, அந்த கெமிக்கல் கிடையாது, ராக் பாஸ்பேட்டு.
ராக் பாஸ்பேட் சொல்றீங்க. ராக் பாஸ்பேட். ம். ம்.
ராக் பாஸ்பேட் இது மாதிரி வந்து இது மாதிரி ஒரு தொட்டி மாதிரி ஒன்று இதில் கட்டி அது மாதிரி பண்ணிக்கலாம்.
ம். ம்.
ஒரு ரெக்ஸின் ஷீட் போட்டு இந்த மாதிரி ரெக்ஸின் ஷீட்டு போட்டு இதுக்குள்ளேயே பண்ணிக்கலாம் சிம்பிளாக.
ம். ம். ம்.
இல்லை நெல் வயல்லையே அப்படியே போட்டாங்கன்னா வளர்ந்துடும். இது நிறைய வளரும்.
ம்.
இந்த மழை காலத்தில் கொஞ்சம் நிறைய வளரும்.
ம்.
அப்போ வந்து வெயில் காலத்துல வளரும். ஆனால் பார்ஷியல் ஷேடு கொடுக்கணும்.
ம்.
அது கண்டிஷன்லாம் நம்ம தான் பார்த்து வளர்க்கணும். ஒரு குழந்தை வளர்க்குற மாதிரி தான் ஒன்று ஒன்று உயிரையும் நம்ம வளர்க்கணும். வளர்த்து வேறு எல்லாம் எல்லாம் எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து ட்ரை பண்ணி காய வச்சு வச்சுக்கிட்டோமா எப்போ வேணுமா எந்த செடிக்கு வேணாலும் போடலாம். பழ மரத்துங்களுக்கு போடலாம், சின்ன செடிங்களுக்கு போடலாம், வெஜிடபிள்ஸ்க்கு போடலாம், எல்லாத்துக்குமே போடலாம்.
ம். ம். ம்.
அந்த இதை எடுத்து வச்சுக்கிட்டு நம்ம பண்ணலாம். அதே மாதிரி சைனோ பாக்டீரியாவும் எடுத்து வச்சுக்கிட்டு நம்ம வந்து பண்ணலாம்.
ம். இப்ப அந்த azolla வந்து நீங்க இப்ப ஆய்வு பண்ணீங்க இல்லைங்களா?
ம்.
இப்ப ஆய்வு பண்ணும்போது வந்து அது வந்து மாடுகளுக்கெல்லாம் கொடுத்தீங்களா?
ஆ, மாடுகளுக்கு
மாடுகளுக்கு கொடுக்கும்போது எவ்வளவு பால் வந்து கூடுதலாக கிடைக்குதுங்கிறாங்க. அதே மாதிரி வந்து புண்ணாக்கெல்லாம் நம்ம குறைச்சிக்கலாம்.
ஆமா ஆமா, அது ஒரு நம்ம ஒரு கீரை சாப்பிட்ற மாதிரி தான் அதுக்கு.
ம். ம்.
அது ரிப்போர்ட் நிறைய இருக்கு. ரிப்போர்ட் தான் பார்த்துட்டு என்னோட ஆராய்ச்சி வந்து அதுல எத்தனை வகையான சைனோபாக்டீரியா இருக்குன்னு நான் கண்டுபிடிச்சது.
ம். ஓ.
எல்லாரும் சொன்னாங்க ஒரு வகையான சைனோபாக்டீரியா தான் இருக்குன்னு சொன்னாங்க. ஆனா எனக்கு பார்த்தப்போ ரெண்டு வகையான இது கிடைச்சது.
ம். அசோலால. ம்.
அது மாதிரி கண்டுபிடிச்சேன். அதுக்கப்புறம் வந்து கெமிக்கல் போட்டா வளரவே இல்லை, அது அதோட இதெல்லாம் வந்து சுருங்கிருச்சு அப்படின்ட்டு கண்டுபிடிச்சேன்.
ம். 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 இப்ப கமலேசன் பிள்ளைன்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து azolla கேரளாலாம் இது பண்ணிட்டு இருக்காரு.
ஆமா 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 ஆமா, அவர் நிறையா பண்ணியிருக்காரு.
நான் சந்திச்சிருக்கேன். ஆ.
அவர் நிறையா ட்ரைனிங் நிறையா கொடுத்தாரு, எல்லாமே செஞ்சாரு.
அசோலாக்காகவே வந்து ஆமா. ம்.
செஞ்சுட்டு தான் இருக்காங்க இன்னும் நிறைய பேர்.
ஆமாமா. இப்ப azolla பத்தி நீங்க பிஹெச்டி பண்ணீங்கல்ல மேடம்.
ஆமா ஆமா
இப்ப அந்த அதனுடைய இப்போ கண்ணையன் தான் வந்து முன்னாடி விசியா இருந்தாரு.
ஆமா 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 ஆமா.
நான் அவரோட இதெல்லாம் பார்த்திருக்கேன், பேப்பர்ஸ் படிச்சிருக்கேன், அவரையும் பார்த்திருக்கேன்.
ஓ, ஓகே ஓகே.
அவரு தான் வந்து இந்தியா அளவுலயே வந்து அசோலாவுக்கு உண்டான இதெல்லாம் பண்ணாங்க.
ஆமா, பண்ணினாரு.
அவர் வந்து டெமோலாம் கூட காமிச்சாங்க.
ஆமா
என்னன்னா அசோலால வந்து பஜ்ஜிலாம் செஞ்சு மனிதர்கள் நம்ம சாப்பிடலாம், கால்நடைகளுக்கெல்லாம் தரலாம்.
ஆமா. உங்க வந்து இது சைனோபாக்டீரியா கரைசலோட ஜீவாமிர்த கரைசல் போடலாமா அப்படின்னு.
ம். ம்.
ஏன்னா எனக்கு வந்து ஒவ்வொரு ஐடியா வர்றது வந்து விவசாயிகிட்ட இருந்து வரும்.
ம்.
நம்ம ஏன் இது பண்ண பார்க்கக்கூடாது அப்படின்ட்டு அது பண்ணி பார்த்தேன்.
ம். ம்.
பார்த்தப்ப சைனோபாக்டீரியா வந்து இப்படி இருந்தது.
ம். ம்.
அதுக்கப்புறம் வந்து வெறும் ஜீவாமிர்த கரைசல் மட்டும் மக்கள் செய்யற மாதிரி போட்டால் இந்த மாதிரி வந்தது.
ம். ம்.
ஸோ சைனோபாக்டீரியா கரைசலும் ஜீவாமிர்த கரைசலும் கலந்து போடும்போது ஒரு நடுத்திட்டமான வளர்ச்சி இருந்தது.
ம். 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 வளர்ச்சி இருக்கு. ம்.
இது வந்து உடஞ்சி போகிற மாதிரி இருந்தது வெறும் சைனோபாக்டீரியா போட்டது.
ஆ.
இது போட்டது ரொம்ப திக்காக குட்டு குட்டையாக இருந்தது. ஸோ ரெண்டும் போடுறப்ப வந்து ஸோ நியூட்ரியன்ஸ் தான் வந்து நம்மளோட காய்கறி எல்லாம் நிர்ணயம் பண்ணுது அப்படின்ட்டு நான் வந்து தெரிஞ்சேன்.
ம். ம். ம்.
சில இதெல்லாம் டெண்டராக இருக்கும், உடஞ்சி போயிடும்.
ஆமா.
சில இது வந்து திக்காக இருக்கும்.
ம்.
ஸோ இது வந்து கரெக்டான நியூட்ரியன்ஸ் நம்ம கொடுத்தோமா கரெக்டாக வரும்.
ம்.
இதுவும் வந்து நம்ம விவசாயிகள் புரிஞ்சுக்கணும். அதிகமாக கொடுத்தாலும் இருக்குன்னு அதிகமாக கொடுத்தா ஹார்டாயிடும்.
உண்ம.
ரொம்ப லைட்டா அது வந்து அவங்க தான் வந்து ஒவ்வொருத்தரும் அறிவு மாறணும்.
அவங்களே ஒரு விஞ்ஞானிகளா மாறணும்னு சொல்றீங்க. ம்.
மாறி ஒன்று அதுக்கு தான் பேசிக் இன்ஃபர்மேஷன் நான் கொடுக்குறேன்.
ம். ம்.
பாக்டீரியான்னா என்ன, ஃபஞ்சைனா என்ன, cyanobacteria என்ன, அதை தெரிஞ்சுக்கணும், எப்படி வளர்க்கணும், அதை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னாவே போதும்.
ம். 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 ம்.
அதான் அப்புறம் நியூட்ரியன்ஸ் என்னென்னா.
ம். ம். இப்ப இந்த ஜீவாமிர்தத்தை பத்தி சொல்லும்போது எனக்கு என்னன்னா, நீங்க வந்து 2007 டிசம்பர்
ம்.
டிசம்பர் 30, 31, 1ஆம் தேதியெல்லாம் வந்து நீங்க வந்து ஜீரோ பட்ஜெட் நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டீங்க.
ஆமாம் ஆமாம் வந்து ஆமாம்
ஒரு ப்ரொஃபஸர் வந்து வேற யாருமே அதில் கலந்துக்கலன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்.
நீங்க ஒரு விவசாயிகளோட விவசாயியா வந்து கலந்துக்கிட்டீங்க. அந்த அனுபவத்தை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அதனால பசுமை விகடன் வந்து பார்த்துட்டு இருக்கேன். அப்பதான் அதில் கிடைச்சது எனக்கு. இந்த மாதிரி ஈரோட்டில் பாலேக்கர் வந்து கொடுக்குறாருன்னு உடனே நான் வந்து யூனிவர்சிட்டி பர்மிஷனோட, எல்லாரும் ஃபாரின் போவாங்க, நானும் போயிருக்கேன்.
ம். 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 ம்.
எல்லா ஃபாரின் கான்ஃபரன்ஸ் அட்டன் பண்ண.
ம்.
ஏன்னா போனாலும் எனக்கு ஒரு வெறுமையாக தான் இருக்கும். ஒரு எனக்கு இன்ட்ரெஸ்ட் உள்ள சப்ஜெக்ட் வந்து கிடைக்காது.
ம்.
இருக்கும், நல்லா இருக்கும், கான்ஃபரன்ஸ் நல்லாயிருக்கும், எல்லா வசதிகள் எல்லாமே நல்லாயிருக்கும்.
ம்.
ஆனால் எனக்கு மனசுக்கு ஒரு வெறுமையாக இருக்கும்.
ம்.
அப்புறம் தான் சரின்ட்டு நான் பசுமை விகடன் தயார் செய்த இது பாலேக்கர் கொண்டு வந்து பயிற்சி நடத்தினா அதுக்கு அட்டன் பண்ணணும்னு போனேன்.
ம். 4 நாளுமே தங்கியிருந்தீங்க.
ஆமாம், விவசாயிகளோடவே தங்கியிருந்தேன்.
ம். விவசாயிகளோட விவசாயிகள்.
ஏன்னா நான் வந்து தனியாக இருக்கக்கூடாது, தனியாக காட்டிக்க கூடாது நம்மளை அப்படின்ட்டு எல்லாம் கிராமத்துலேருந்து வந்த லேடிஸ் எல்லாம் இருந்தாங்க.
ம். ம். ம்.
அவங்களோடவே நான் ஒன்றுமே பேசலை. அவங்களாம் என்ன பேசிக்கிறாங்க பார்க்குறாங்க அப்படின்ட்டு நான் பார்த்துட்டு இருந்தேன்.
ம்.
ஸோ அவங்களோடவே இருந்தேன்.
ம்.
எதுவுமே நான் என்னை பற்றி சொல்லிக்கல.
ம். நீங்க ஒரு ப்ரொஃபஸர்னு சொல்லிக்கவே இல்லை. ம்.
கேட்டவங்களுக்கு லைட்டாக சொன்னேன், ரொம்ப எதுவும் சொல்லலை.
ம். சொல்லுங்க.
இங்கே திருச்சிலேருந்து வந்திருக்கேன், அவ்வளோதான்.
ம். ம்.
அப்படி அவங்களோட இருந்து அவங்க எல்லாமே பண்ணுறப்ப தான் நீங்கள் வந்து என்னை பார்த்து கண்டுபிடிச்சிட்டீங்க.
ம்.
ஆனால் நான் வீடியோ ஃபோட்டோஸ்லாம் நிறையா எடுக்கிறத பார்த்து நீங்கள் புது ஆளாக ஒருத்தர் இருக்காங்க அப்படின்னு நினச்சி வந்து பார்த்து பேச ஆரம்பிச்சேன்.
ஆமா. ஆமா. உங்களுடைய இது முதல்ல cyanobacteria கூட அதன் பிறகுதான் நம்ம எடுத்து எழுதணும் இல்லையா?
ஆமாம் ஆமாம்
வெளி உலகத்துக்கு வந்து தமிழ்ல, தமிழ்நாட்டு இதுல.
ஆமாம், எழுதுனீங்க. அது அப்போ வந்து நான் வந்து பார்க்கும்போது பார்த்தா ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் காலேஜில் படிக்கிறப்ப என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, கிளாஸுக்கு போகிறதுக்கு ரொம்ப யோசிப்பாங்க, போக மாட்டாங்க, பிடிக்காது.
ம். ம்.
ஸ்கூலுக்கு பிள்ளைங்க போகும்போது போக மாட்டேன்னு அடம் பிடிப்பாங்க.
ம்.
ஆனால் அவரோட கிளாஸுக்கு நீ நானும் போட்டி போட்டுக்கிட்டு எல்லாம் போக ஆரம்பித்தாங்க.
ம். ம்.
ஸோ அப்போ ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஸோ பாரு, இடம் பிடிக்கிறதுக்கு முதல்ல போய் கிளாஸில் உட்காரணுன்ட்டு போயிட்டு இருந்தாங்க.
ம்.
இப்போ இவ்வளோ ஆர்வமாக இருக்காங்க இந்த கிளாஸ் யாருமே அப்படி போக மாட்டாங்க.
ம்.
எந்த ஒரு இதுக்குமே போனதை நான் பார்த்ததே இல்லை, என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் நான் பார்த்ததில்லை. ஆனால் அதில் வந்து எல்லாரும் போயிட்டு இருந்தாங்க. போனப்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அப்ப ஒரு இது கூட யாருமே டைவர்ஷன் எதுவுமே கிடையாது.
ஜீரோ பட்ஜெட்.
ஆமா, யாருமே அக்கம் பக்கம் பேசிக்கல, ஒன்றும் இல்லை. அவர் என்ன சொல்றாரு அதை மட்டும் கேட்கணும் அப்படின்ட்டு நான் ஃபுல்லா A to Z எல்லாம் நான் கவனிச்சேன். கவனிச்செல்லாம் எழுதி வச்சிருந்தேன். எழுதுனது வந்து அப்படியே வச்சிருக்கேன். இருந்தாலும் எனக்கு எல்லாமே இங்கே ஏறிடுச்சு. ஸோ அதை பத்தி அப்புறம் நான்
அந்த பயிற்சி அட்டன் பண்ண பிறகு வந்து ஜீரோ பட்ஜெட் பயிற்சி அட்டன் பண்ண பிறகு இந்த சைனோபாக்டீரியா ஆராய்ச்சியில வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு கை கொடுத்தது?
அது இன்னும் நிறைய ஆழமா நம்ம பண்ணணும், நிறைய பண்ணணும் அப்படின்ட்டு பண்ணினேன். எனக்கு வந்து என்னன்னா ஃபார்மர்ஸ்க்கு வந்து சொல்லி கொடுக்கலாமே ஒழிஞ்சு நம்ம செஞ்சு கொடுக்க முடியாத நிலைமையில இருந்தோம் நாங்கள். அங்கே ஒரு இண்டஸ்ட்ரி வச்சு நடத்த முடியாது, யூனிவர்சிட்டியில வந்து இண்டஸ்ட்ரி நடத்த முடியாது. ஸோ ஆனால் முதல்ல ரிசர்ச் பண்ணிடுவோம், பார்ப்போம் என்ன மாதிரி நடக்குது அப்படின்ட்டு தான். அது எனக்கு இன்னும் கான்ஃபிடென்ஸ் ரொம்ப டெவலப் ஆச்சு அதுக்கு அட்டன் பண்ணதுக்கப்புறம். ஸோ ஸ்ட்ராங்காக ஒன்னொன்றுமே எனக்கு வந்து ஸ்ட்ராங்கான கான்செப்ட் தான் கொடுத்தது. அதை வந்து அதையே பின்பற்றி அதுலேயே கடைசி வரைக்குமே நான் பண்ணினேன்.
சைனோபாக்டீரியா வந்து பப்ளிஷ் ஆகும்போது தமிழ்ல புத்தகத்துல பசுமை விடல்ல வந்து வெளியாகும்போது என்ன மாதிரியான இதெல்லாம் உங்களுக்கு கிடைச்சது?
ரொம்ப நிறைய பேர் ஃபீட்பேக் வந்து ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி கிடைச்சது.
ஃபீட்பேக்ஸ்.
நிறைய பேர் வந்து அதில் மறுபடியும் பயிற்சி நடத்துகிறப்ப வந்து கலந்துக்கிட்டாங்க. அவேர்னஸ் நிறையா வந்தது. எனக்கும் நல்ல கான்ஃபிடென்ஸ் உருவானுச்சு. என்னோட ஆராய்ச்சி மேலும் மேலும் அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போறதுக்கு வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருந்தது பசுமை விகடன்.
இப்போ நீங்க யூனிவர்சிட்டியில் ப்ரொஃபஸரா இருந்த காலகட்டத்துல தான் நம்மாழ்வார் இந்த பகுதியெல்லாம் இருந்தாரு.
ஆமாம்,
நம்மாழ்வார்லாம் சந்திச்சிங்களா இயற்கை வேளாண் விஞ்ஞானி?
சந்தைக்கு அவரோட இதுக்கே போய் அங்கேயே அட்டன் பண்ணேன்.
எங்க வானகத்துக்கு போனீங்களா?
வானகத்துக்கு போயிருந்தேன். போயிட்டு எனக்கு வந்து சைனோபாக்டீரியா பற்றி, ஆனால் இங்கே யாருமே வந்து சைனோபாக்டீரியா பற்றி பேசுறதுக்கு ஆள் இல்லை.
ஆ.
சைனோபாக்டீரியா எங்கள் லேப்ல வச்சுருக்காங்க. அது வந்து உணவாகவும் மருந்தாகவும் சுற்றுப்புற சூழலுக்கு மாசு குறைபாடு, அதாவது அதை அப்சார்ப் பண்ணுறதுக்கும் அந்த மாதிரி நிறைய ரிசர்ச் எல்லாம் பண்ணியிருந்தாங்க.
ம். ம். ம்.
ஆனால் விவசாயத்துக்கு எப்படி பயன்படுத்தணும் யாரும் பண்ணல, அது நான் தான் பண்ணேன்.
ம். இப்ப நம்மாழ்வார் பார்க்கும்போது என்ன சொன்னாரு?
அப்படிதான் அவர் போய், அதான் அவர் அப்படி பண்ணிட்டு இருக்கும்போது அவர் கூப்பிட்டாரு என்னைய.
ம். ம்.
கூப்பிட்டு அதை வந்து பேசுங்க அப்படின்னாரு.
ஆ.
சரி, நாங்கள் போய் ஒரு லெக்சர் கொடுத்துட்டு அவரோட பேசினேன்.
ஓ!
ரொம்ப நல்லா இருக்குமா, உங்களை மாதிரி ஆளுங்களை தான் வைஸ் சான்சலராக போடணும் அப்படின்னு சொன்னார்.
ம். ஓ! ம். ம்.
அப்புறம் போட்டாதான் இந்த மாதிரி இதுக்கு நிறைய பேர் பண்ண முடியும் அப்படின்னாரு.
ம்.
ஸோ ரொம்ப அவரோட பேசினது 2-3 தடவை அவரை பார்த்துருக்கேன். அப்புறம் நானும் ஒரு தடவை கூப்பிட்டுருந்தேன், வந்திருந்தார்.
ம். ம்.
அதுவும் நல்ல அனுபவம் அவரு. அப்புறம் வந்து காயர் பித்தில் நிறைய டஸ்ட்டு பொல்யூஷன் உருவாகுது, அதுக்கு ஒரு பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்டாங்க.
ம். ம்.
அது பண்ணினேன். காயர் பித்தோட சைனோபாக்டீரியா போட்டு பண்ணுறப்ப சைனோபாக்டீரியா காயர் பித்தை டிகிரேட் பண்ணி அதில் இருக்கிற கண்டென்ட் எல்லாம் லிக்னின், செல்லுலோஸ், ஹெமிசெல்லுலோஸ் இதெல்லாம் கரைச்சி நியூட்ரியன்ஸாக வெளிவிடுது.
ம். ம். ம்.
அதை தான் வந்து செடிங்களுக்கு நம்ம எடுத்துக்கிறோம், சத்தாக செடிங்களாம் எடுத்துக்குது. அது ஒன்று. அதுக்கப்புறம் வந்து சாயப்பட்டுற கழிவெல்லாம் கலக்குதுன்னு சொன்னாங்க.
ம்.
ஈரோடு, திருப்பூர் இந்த மாதிரி சாயப்பட்டுற கழிவுகள்.
ம்.
சரி, அந்த சாயப்பட்டுற கழிவை சைனோபாக்டீரியா போட்டால் டிகிரேட் பண்ணதானே எங்கள் லேபில் பார்த்தாங்க.
ம்.
அது நல்லா பண்ணுது. அதுக்கப்புறம் நான் காயற்பித்தோட சைனோபாக்டீரியா சாயப்பட்டுற கழிவோட பார்த்தப்ப ரொம்ப நல்ல ரிசல்ட் கிடைச்சிது.
ம்.
அதை அப்படியே உரமாக மாற்றி செடிங்களுக்கும் போட்டேன்.
ம். ம்.
செடிகள் டாக்ஸிக் இல்லாமல் நல்லா வளர ஆரம்பிச்சு. அதில் ஒரு PhD பண்ணி.
ம்.
அதுக்கப்புறம் வந்து டேனரி நம்ம போகிறப்ப எனக்கு சொல்லி கொடுத்தது என்னன்னா, நம்ம பிஹெச்டிங்கிறது ஒரு ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் கண்டுபிடிக்கணும், அதுதான்ட்டு நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
ம்.
நம்ம நாட்டில் என்னென்ன ப்ராப்ளம் இருக்குது, நாட்டில் போய் ப்ராப்ளத்தை தேடுறத விட நான் எங்கள் வீட்டிலேருந்து யூனிவர்சிட்டி போகிறப்ப என்னென்ன ப்ராப்ளம் இருக்குன்னு பார்த்தேன்.
ம்.
அப்போ வந்து அந்த தோல் ஷாப்பு போகிற வழியில் இருந்தது ஒரே வாடையாக இருக்கும்.
ம்.
ஸோ அந்த தோல் ஷாப்பில் இருக்கிற தண்ணி, அவுட்லெட்டில் வர்ற தண்ணியை எடுத்து சைனோபாக்டீரியா போட்டு அதுவும் சில பேர் பண்ணிட்டு இருந்தாங்க.
ம். ம்.
நான் புது விதமாக எதாவது பண்ணலான்னு காயர் பித்து போட்டோன்னே காயர் பித்து சைனோபாக்டீரியா வந்து ரொம்ப நல்லா பெஸ்ட்டாக ரிசல்ட் கொடுத்தது.
ம்.
அதில் போட்டு பண்ணப்ப ரொம்ப அற்புதமான ஒரு ரிசல்ட் கிடைச்சிது.
ம்.
ஸோ அதுவுமே பண்ணி முடித்தேன். அது ஒரு தீசிஸ். ஸோ இது மாதிரி எந்த ஃபேக்ட்ரியில் வர எஃப்ளூயன்ட் கழிவுகள் வந்தாலும் சைனோபாக்டீரியா வந்து சுத்தம் பண்ணி அதை வந்து சுத்தம் பண்ணுறது மட்டும் இல்லாமல் அதை வந்து நம்ம உரமாக செடிங்களுக்கு பயன்படுத்தலாம்.
ம். ம்.
சைனோபாக்டீரியா வந்து கழிவுகள்லாம் எடுத்துக்குது, உறிஞ்சது மட்டும் இல்லை, அதை கன்வெர்ட் பண்ணிடுது, வேற நியூட்ரியன்ஸாக பிரேக் பண்ணி வேற நியூட்ரியன்ஸாக மாற்றுது, நல்ல நியூட்ரியன்ஸாக.
ம். உறிஞ்சிருது அது. ம். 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 ம்.
அது வந்து செடிங்களுக்கு நல்ல உணவாக இருக்குது.
ம்.
அதனால் அந்த நியூட்ரியன்ஸு நம்ம எடுத்துக்கலாம். எந்த கழிவுனாலும் மாற்றி கொடுக்குது, அதையும் பண்ணலாம்.
ம். ம்.
இப்போ எந்த ஃபேக்ட்ரி இருந்தாலும் அந்த கழிவு இருந்தாலும் நம்ம பண்ணலாம்.
ம்.
ஸோ அந்த கண்டுபிடிப்பு நான் இப்போ பண்ணியிருக்கேன்.
ம்.
அவங்க அந்த மாதிரி யாராவது இருந்தால் கூட அவங்களும் வந்து என்கிட்ட பேசுனாங்களா, அந்த கழிவுகளையும் நம்ம பண்ணிக்கலாம்.
ம்.
மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தில் வந்து நிறையா ஃபேக்ட்ரிஸ்லாம் க்ளோஸ் பண்ண சொல்லிட்டாங்க.
ம்.
ஆனால் அதுக்கு வந்து ரெமெடி கொடுக்க மாட்டாங்க. ஃபிசிக்கல் ட்ரீட்மெண்ட், கெமிக்கல் ட்ரீட்மெண்ட் தான் பண்ணிட்டு இருக்காங்க. பயாலாஜிக்கல் ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்க, ஆனால் எவ்வளோ எஃபிஷியண்ட்டாக பண்ணுறாங்கன்னு தெரியல. அது பாக்டீரியா வச்சு தான் பண்ணுறாங்க. ஆனால் சைனோ பாக்டீரியா வச்சு பண்ணுனா ரொம்ப அற்புதமான ரிசல்ட் கிடைக்குது. இது ஒரு சிலர் வந்து ப்ரைவேட்டாக பண்ணிட்டு இருக்காங்க, அது வெளியிடாம. டாக்டர் சிவசுப்ரமணியன்ட்டு ஒருத்தர் இது தோல் ஷாப்ல இருந்து வர்ற கழிவுகள்லாம் எடுத்து சைனோபாக்டீரியா வச்சு பண்ணியிருந்தாரு. ஆனா அவங்கெல்லாம் ப்ரைவேட்டா பண்ணி சக்சஸ்ஃபுல்லா லீட் பண்ணிட்டு இருக்காங்க, வெளியே வரல. ஆனா நான் வந்து ஒரு ஃபேக்டரியில இருந்து வர்றதை ட்ரீட் பண்ணி நம்ம பண்ணலாம். அதுவுமே வந்து என்னோட வேண்டுகோள் அவங்களுக்கு நான் வைக்கிறேன். ஸோ இதை பற்றி மேலும் தகவல் வேணும்னா என்னை தொடர்பு கொள்ளலாம்.
இப்போ நீங்க வந்து பல்கலைக்கழகத்துல இருக்கும்போது பாத்தீங்கன்னா ஆடுலாம் கூட வளர்த்துருக்கீங்க.
ஆமா.
அது எதுக்காக ஆடுலாம் வளர்த்துறீங்க?
இது ஆமா, அது என்னன்னா ஒரு ப்ராஜெக்ட், இயற்கை வேளாண் ப்ராஜெக்ட்ன்ட்டு கவர்மெண்ட்ல இந்த ICAR project, setup of model organic farming ஒரு ப்ராஜெக்ட் அப்ளை பண்ணால் அது கிடைச்சது. அதில் வந்து இன்டகிரேட்டட் ஃபார்மிங் நம்ம பண்ணணும். அப்போ தான் ஆடு மாடு, அப்புறம் கோபர் கேஸு, அப்புறம் உயிர் உரங்கள் தயாரிக்கிறது. ஸோ கம்ப்ளீட்டாக ஒரு 5 ஏக்கரில் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ அது செட்டப் பண்ணி காமிச்சேன். அப்புறம் மக்கள் வந்து ட்ரைனிங் எடுத்துக்கிட்டாங்க, எல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு இருப்பாங்க. எனக்கு வந்து ஒரு 7-8 வயசு இருக்கும் போது ஃபுல்லாக எல்லாம் விளையாட்டு பருவம். அப்போ எல்லாம் விளையாண்டுட்டே இருப்போம். எங்கள் அம்மா வந்து வயலுக்கு போயிடுவாங்க. ஸோ நான் விளையாடுற பிள்ளைங்களோட விளையாண்டுக்கிட்டு இருப்பேன். வீட்டுக்கு வந்த உடனே நான் எதுவும் செஞ்சுருக்க மாட்டேன், வீட்டு பாடம் செஞ்சுருக்க மாட்டேன், வீட்டு வேலையும் செஞ்சுருக்க மாட்டேன். எங்கள் அம்மா வந்து பார்த்த உடனே என்னை வந்து திட்டுவாங்க, விளையாடாத, கொஞ்ச நேரம் வந்து வீட்டு வேலை பாருன்னு. நான் அது செய்யவே மாட்டேன். ஒரு நாள் வந்து காலையில் சொன்னாங்க, நான் செய்யலை, வேலை செய்யலை. ஒரே அடி அடித்த உடனே எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. வாழ்க்கையே வெறுத்த மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா இப்படி அடிச்சிட்டாங்களே. ஆனால் ஏன் அடிச்சாங்கன்ட்டு நம்மளுக்கு தெரியாது, புரியாத வயசு. அப்போ வந்து எல்லா பிள்ளைங்களும் திருப்பி போய் விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. நான் மட்டும் ஒரு வேறு விதமாக சிந்திச்சேன். சிந்திச்சுட்டு உடனே வந்து வயல் பக்கம் போனேன். எங்கள் அம்மா எப்பயுமே வயல் பக்கம் போகிற இடத்துக்கு போயிட்டு அந்த வயலில் பக்கத்து வயல்லலாம் வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. நான் அவங்கக்கிட்ட போய் வேலை கேட்டேன், எனக்கு ஏதாவது வேலை கொடுங்கன்ட்டு. அவங்க வந்து அந்த பயிர்லாம் எடுத்து போடுற வேலை, அந்த களை எடுக்கிற வேலை, அவங்க சின்ன பிள்ளைன்னு கூட பார்க்காம ஒரு 7-8 வயசுலயே வேலை சொன்னாங்க. சரி, நான் அதை முடித்தேன். முடிச்சுட்டு அப்புறம் கடலை எல்லாம் உரிக்க சொல்லுவாங்க. ஏன்னா அடுத்த சீசன்ல கடலை விதைப்பாங்க. ஸோ கடலை எல்லாம் உரித்தேன் நான், உரிச்சு கொடுத்தேன். ஸோ இந்த மாதிரி பொழுதுக்கும் அந்த இடத்துல வேலை செஞ்சேன் நான். செஞ்சு மத்தியானம் சாப்பாடு கொடுத்து அங்கேயே வேலை செஞ்சு சாயங்காலம் வரைக்கும் வச்சுட்டு இருக்காங்க என்னைய. ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்ச வேலை வந்து அது.
அதையே செஞ்சுட்டு அப்புறம் சாயங்காலமாக தான் வீட்டுக்கு வந்து அம்மா எனக்கு வந்து அப்போ ஒரு 1 ரூபாயோ 2 ரூபாயோ கொடுத்தாங்க எனக்கு.
ஓ! கூலியும்.
கூலியும் சாப்பாடு போட்டு கூலியெல்லாம் கொடுத்தாங்க.
ஆ. ம்.
அதை நான் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போனேன்.
ம். ம்.
ஸோ இந்தம்மா அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மா ரொம்ப என்னை அப்ரிஷியேட் பண்ணாங்க, ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ஸோ பரவாயில்ல, ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு வேலை நீ செஞ்சுட்டு வந்திருக்க அப்படின்ட்டு.
ம். ம்.
அது வந்து எனக்கு ரொம்ப இன்னும் என்னால் மறக்க முடியாமல் இதாக இருக்குது.
ம்.
ஸோ ஒவ்வொரு பிள்ளைங்களும் வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, பயனுள்ளதாக நம்ம செய்யணும்.
ம்.
திட்டிட்டாங்க அடிச்சிட்டாங்கன்னு நம்ம விபரீதமான முடிவு எடுக்கிறதுக்கு பதிலாக அது பயனுள்ளதாக செய்யணும்.
ம்.
அதுதான் நான் வந்து அதுவும் நான் வந்து முன் வைக்கிறேன் குழந்தைங்களுக்கு, மிச்சவங்களுக்கெல்லாம் நம்ம வந்து பயனுள்ளதாக செய்யணும்.
ம்.
அதுவும் பிடிச்சதை நம்ம செய்யணும்.
ம்.
எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது அந்த இது.
ம்.
அது ஒன்று. ரெண்டாவது விஷயம் வந்து என்ன சொல்கிறேன் அப்படின்னா, அந்த லீவுலாம் வருது இல்லைங்களா, அந்த அரையாண்டு தேர்வு மூலாண்டு தேர்வுலாம் முடிஞ்சதுக்கு அப்போ அந்த லீவில் திருப்பி வயல் வேலைக்கு நான் போவேன்.
ம். ஆமா. ஆ.
நான் போகிறது இல்லாத எங்கள் சொந்த பந்தம் பக்கத்தில் இருக்கிறவங்கெல்லாம் வீட்டுக்கு வருவாங்க இல்லைங்களா, கெஸ்டெல்லாம், அவங்களையும் கூட்டிகிட்டு போயிடுவேன்.
ம். ஆமா. ஆ. ஆஹா. ம்.
கூட்டிகிட்டு போயிட்டு மாம்பழம் பறித்து கொடுக்கறது.
ம்.
சேலத்தில் வந்து மாம்பழம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
ம்.
ஸோ மாம்பழம் பறித்து கொடுக்கறது, கடலை உரித்து கொடுக்கறது, இந்த களை எடுத்து கொடுக்கறது, என்ன வேலையோ டெய்லி காலையில் போயிடுவோம்.
ம்.
எல்லாம் சின்ன பிள்ளைங்க, 5 வயசு, 3 வயசு, 7 வயசு, அது மாதிரி இந்த லேடிஸ் தான் வருவாங்க, கேர்ள்ஸு, பசங்களும் ஒரு சிலர் வருவாங்க.
ம். ம். ம்.
ஸோ நாங்கள் எல்லாம் கும்பலாக போயிட்டு எல்லா கடலை யார் தான் ஃபஸ்ட்டு உரிக்கிறதுன்னு அங்கே ஒரு போட்டி, ஒரு பக்கம் கடலை யார் ஃபஸ்ட்டு உரிக்கிறது அப்படின்னு அதுவும் பண்ணுவோம்.
ம். ம்.
பண்ணிட்டு ஒரு 1 ரூபா 2 ரூபா கிடைக்கிறத நாங்கள் கூலியாக வாங்கிட்டு வந்து வீட்டில் கொடுப்போம்.
ம்.
ஸோ இதுவும் ரொம்ப பிடிச்சமான தொழில் அப்போ நான் செஞ்சேன்.
ம்.
அதனால தான் எனக்கு இப்போ வந்து இது இவ்வளோலாம் செய்ய முடிஞ்சுது. இந்த சின்னதுலேயே எனக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ ஆர்வம் வந்துருச்சு.
ம். விவசாயத்து மேல ஆர்வம்.
இன்சா ஃபெலோஷிப்பில் போயிருந்தேன்.
ம்.
போயிட்டு எல்லாமே சுற்றி பார்த்துட்டு இருக்கும் போது ஒரு எல்லாத்துக்குமே அங்கே டிக்கெட்டு ஒரு 5 பவுண்டு 10 பவுண்டு அப்படின்ட்டு.
ம்.
ஸோ ஒரு பார்க்கு மாதிரி இருந்தது. அந்த பார்க்கில் சரி நம்ம போய் பார்க்கலாம் என்னதான் இருக்குது அப்படின்ட்டு 10 பவுண்டு அப்பயே 20 வருஷத்துக்கு முன்னாடி 10 பவுண்டுன்னா பெரிய இதுதான், அமௌண்ட்டு தான்.
ம்.
சரி பரவாயில்ல என்னதான் இருக்குன்ட்டு போய் பார்த்தேன். பார்த்தா அங்கே ஒரு வாழை மரம், தென்னை மரம், அப்புறம் பட்டர்ஃப்ளை பட்டுப்பூச்சிங்க, இந்த மாதிரி நம்ம நாட்டோட இதை வந்து உள்ளே வச்சுருக்காங்க.
ம். ஆமா. ம்.
வெளியிலன்னா ஒன்றுமே இல்லை, அந்த Christmas tree, grass, flowers colour கலராக இதுதான் இருக்கும்.
ம்.
எந்த ஒரு நம்மளோட மூலிகை செடிகளோ வேற எதுவுமே இல்லை.
ம்.
ஆனால் உள்ள வந்து அதை வளர்த்துட்டு இருக்காங்க. ஒரே ஒரு வாழை மரத்தை வச்சிருக்காங்க. அது ஒரு எல்லா பிள்ளைங்களும் போய் பார்க்குறாங்க.
அப்புறம் நானும் போய் பார்த்தேன். பார்த்தா ஐயோ இதுதான் நம்ம ஊர்ல ஃபுல்லா இதுதானே இருக்கு. பட்டுப்பூச்சியா இருக்கும், தென்னை மரம் இருக்கும், வாழை மரம் இருக்கும், பனை மரம்லாம் இருக்கும். அது இப்போ பனை மரம் கூட அவங்களால வைக்க முடியாது இங்கே.
ம்.
ஸோ இவ்வளோ ஒரு இதை வந்து 10 பவுண்டு கொடுத்து 700 ரூபா கிட்டத்தட்ட போய் பார்த்தனே, இதுதான் நம்ம ஊர் ஃபுல்லாக இதுதானே இருக்கு அப்படின்னு நினச்சி நம்ம ஊரோட அருமை பெருமைகளை அங்கே போய் தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
ம். வெளிநாட்டுக்கு போகும்போது தான் தெரிஞ்சது.
தெரிஞ்சது, அது வரைக்கும் தெரியும். அப்புறம் வந்து ஸ்ட்ராங்காக யார் என்ன சொன்னாலும் சரி நம்ம இதுதான் பண்ணணும் அப்படின்னா எல்லாரும் வந்து ப்ரொஃபஸர்ஸ் எல்லாரும் ஒர்க் பண்ணுனா ஜெனட்டிக் இன்ஜினியரிங் பண்ணிட்டு அதோட முடிச்சுட்டு வந்துடுறாங்க.
ம். ம்.
அதுக்கப்புறம் அது தேவைப்படாது, யாரும் கூப்பிட்டு கேட்கறது இல்லை. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இது பண்ணுறதுனால விவசாயிகள் நிறைய பேர் என்னை கூப்பிட்டு பேசுகிறாங்க, ட்ரைனிங் கொடுக்க முடியும்.
ம். இப்போ ஓய்வு காலத்துல அந்த ப்ரொஃபஸருடைய இது வந்து அந்த இதோட முடிஞ்சிருது, பல்கலைக்கழகத்தோட முடிஞ்சிருது.
ஆமாம், தொடருது.
உங்களுக்கு இன்னும் தொடருது.
இப்போதான் அதிகமாக என்னால் அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியுது.
ஓ! வந்து நிறைய விவசாயிகளோட நிறைய தொடர்புல இருக்கீங்க. நீங்க படிச்சதெல்லாம் விவசாயம் சார்ந்து இருக்கு. ஆரம்ப காலகட்டத்தில் நீங்க +2 முடிச்ச உடனே விவசாயத்தான் படிக்கணும், விவசாயத்துறை தேர்ந்தெடுத்து விவசாயத்துல வந்து பட்டம் பெறணும்னு உங்களுக்கு ஆசை இருந்ததா?
இருந்தது.
ம்.
எனக்கு வந்து அக்ரிகல்ச்சர் காலேஜில் போயிட்டு பிஎஸ்சி அக்ரி படிக்கணும்னு ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருந்தேன்.
ம். ம்.
அதுக்கப்புறம் வந்து அப்போ வந்து தண்ணி ப்ராப்ளம் இருந்தது கோயம்புத்தூரில். தமிழ்நாட்டிலே தண்ணி ப்ராப்ளம் கோயம்புத்தூரில் ரொம்ப இருந்தது.
ம். ம்.
அதனால ஏன் போய் அங்கே கஷ்டப்படணும்னு எங்கள் வீட்டில் எங்கள் அப்பா அம்மா அண்ணன் தம்பி எல்லாம் சொல்லிட்டாங்க, வேணாம் நீ போய் அக்ரி படிக்க வேணாம், அங்கே ரொம்ப ப்ராப்ளமாக இருக்குன்னு சொல்லிட்டாங்க.
ம். ம்.
அதனால அதுக்கு மாற்று என்ன அப்படின்னு பார்த்தேன்.
ம்.
பார்த்தோன்னா சேலம் ஸ்ரீ சாரதால எல்லா குரூப்புமே எனக்கு கிடைச்சது.
ம்.
ஆனால் நான் வந்து பாட்னி படிக்கணும், ஏன்னா செடி கொடிகளை பற்றி படிக்கணும் அப்படின்னு சொல்லி நான் படித்தேன்.
ம்.
பாட்னி எடுத்தேன்.
ம்.
ஸோ பாட்னி படிச்சுட்டு பிஎஸ்சி படிச்சுட்டு அப்புறம் எம்எஸ்சி வந்து ஹோலி கிராஸில் திருச்சி வந்தேன்.
ம்.
திருச்சி வந்து படிச்சுட்டு அடுத்தது வந்து எம்ஃபில் வந்து பாரதிதாசன் யூனிவர்சிட்டிலேயே இருக்குன்னு கேள்விப்பட்டேன். அப்புறம் அங்கேயே அப்ளை பண்ணேன்.
ம்.
அது சேர்ந்த உடனே பிஹெச்டியும் எனக்கு அங்கேயே கிடைச்சிது. ஸோ நான் அங்கேயே நான் பண்ணினேன்.
ம்.
ஸோ இப்போ வந்து இயற்கை விவசாயத்தை பற்றியே நான் ஆராய்ச்சி பண்ணிட்டு இதை வந்து இப்போதைக்கு மக்கள்கிட்ட நான் கொண்டு போய் சேர்க்கணும்.
ம். ம்.
அவங்க வந்து இதை பயன்படுத்தி அவங்க விளையிற பொருட்கள், தானிய வகைகள், அரிசி, பருப்பு, காய்கறிகள் இதெல்லாம் வந்து அவங்க விளைவிக்கணும்.
ம். ம். ம்.
ஸோ இதில் வந்து பொது நலத்தோடு நான் பண்ணாலும் ஒரு சுயநலம் எனக்கு இருக்கு.
ம்.
என்னன்னா அவங்க விளைவிக்கிற இயற்கை பொருட்களை நான் வாங்கி பயன்படுத்தணும்.
ம்.
அது வந்து என்னோட சுயநலமாக நான் நினைக்கிறேன். பொது நலத்தோட சுயநலமும் நான் நினச்சிட்டு இருக்கேன். ஸோ கட்டாயம் வந்து இதை மக்கள் எடுத்துக்கிட்டு இப்போ எனக்கும் நிறையா சப்ளை பண்ணிட்டு இருக்காங்க.
ம். ம்.
மேலும் மேலும் இது எல்லாருக்கும் கிடைக்கணும்னு நான் விருப்பப்படுறேன்.
ஏன் வந்து உங்களுக்கு அந்த இயற்கை பொருள் வேணுங்கிறீங்க உங்களுக்கு?
நான் சேலத்தில் இருக்கும் போது நான் சாப்பிட்டது அந்த சுவை வந்து நான் மிச்ச இடத்துல வந்து கிடைக்கல.
ம். ம்.
ஒருவேளை சேலமா அப்படின்னு நினைச்சேன்.
ம்.
சேலத்துல அது வரைக்கும் நாங்க சாப்பிட்டது இயற்கை விவசாயத்துல பண்ண பொருட்களை தான் நான் சாப்பிட்டேன்.
ம். ம்.
அதுக்கப்புறம் இங்க வந்து எல்லாம் செயற்கை உரம் போட்டு பண்ண எல்லாமே கிடைச்சது.
ம்.
ஸோ அதுல வந்து அந்த உணவுல ருசி இல்லை.
ம்.
ஸோ அதனால தான் நான் வந்து இயற்கையினால தான் நினைச்சி தெரிஞ்சுக்கிட்டேன் நான்.
ம். ம்.
அதுக்கப்புறம் இப்போ வந்து வாசனை பூலாம் இருக்குல்ல, மல்லிகை பூலாம் கூட எங்க வீட்டை சுத்தி மல்லிகை பூ தோட்டம் இருக்கும்.
ம்.
பார்த்தா நல்ல வாசமா இருக்கும்.
ம்.
இப்போ இந்த மல்லிகை பூ கூட வாசம் இல்லை.
ம்.
என்னன்னு பார்க்கும்போது தான் மூல காரணம் என்னன்னு பார்க்கும்போது தான் கெமிக்கல் போடுறாங்க, அதுலயும் வாசனை இல்லை.
ம். ம்.
இப்போ இது சாப்பாட்டுல வாசனை இல்லை.
ம்.
ரைஸ் வந்து வேக வச்சு பண்ணி இது பார்க்கும்போது வாசனை இல்லை. இதுல இல்லை, எல்லாம் ஆர்டிஃபிஷியலா ஏதாவது போட்டு தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா அந்த நேச்சுரல் இருக்கிற சுவை வந்து இல்லை.
ம்.
அது ஒரு காரணம் தான் நான் வந்து இதை எடுத்து திருப்பி கண்டினியூஸா பண்றதுக்கு இது ஒரு காரணம். இருக்கிற நாளையில நான் இயற்கை பொருளை வந்து சாப்பிடணும். நான் மட்டும் இல்லாம மக்கள் எல்லாரும் அதை வந்து திருப்பி சாப்பிடணும். குழந்தைங்களும் அதை வந்து அதை சுவையை வந்து அறியணும் அப்படிங்கிறதான் என்னோட இது.
உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும். உழவரெல்லாம் தானியத்தை உவப்புடனே பெருக்கட்டும்.